சமூக வலைதளங்களில் பரபரப்பாக ஒரு வீடியோ, அந்த வீடியோவுக்கு கீழே பல கமெண்ட்டுகள். ஒட்டுமொத்தமாக கேரளைட்ஸு பல பேர் அதை கமெண்ட்ல திட்டுறாங்க. அதை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை.
இங்க வைஷ்ணவி அவங்க கேரளா தான் அந்த வைஷ்ணவி.
இல்லை, இது வேற.
ஓ, இது வேறயா? சரி வாங்க.
துபாயில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு. அங்கே வந்து துபாய் வாழ் கேரள இவங்க அவங்க ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தோன்னா திடீர்னு ஒரு ஆளை மேடை ஏற்றுறாங்க. மேடை ஏற்றின உடனே அங்கே கீழே இருக்கிறவங்கெல்லாம் ஒரே குதூகலமாக பூம் பூம் அப்படிங்கிறாங்க.
ஓ, அந்த பயலா மதவெறியன்
உடனே அவர் வந்து பூம் பூம் ஓகையா அப்படின்னு அந்த ஆள் சொல்கிறான். யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் சிந்தூரை கேவலப்படுத்தியவர்.
ஷஹீத் அப்ரிதி.
இன்னும் அந்த பகல்காம் அந்த தாக்குதல் நடந்த பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, காஷ்மீரில் தான் நீங்கள் வந்து ஒரு எண்பதாயிரம் ஆர்மியை வச்சுருக்கீங்களே, அதற்கு பிறகும் இது போன்ற தாக்குதல் நடக்குதுன்னா உங்களுக்கு திறமை பத்தலை, கையாலாகாத அரசு அப்படின்னு கிண்டல் செய்து அஃப்ரிடியை மேடையேற்றியிருக்கிறார்கள். இது கடும் கண்டனத்திற்கு வருது. இதை ஆர்கனைஸ் பண்ணவங்களை வந்து என்ஐஏ வந்து வாட்ச் பண்ணுதா, இந்திய இந்த ரா வந்து இதை வாட்ச் பண்ணுதா அப்படின்னு பலரும் நெட்டிசன்கள் கமெண்ட் போட்டிருக்காங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
அதுக்கு வந்து இது நடத்தினது வந்து கொச்சி இன்ஜினியரிங் காலேஜ் சேர்ந்த அலுமினி அப்படின்னு நினைக்கிறேன். கொச்சியில படிச்சு அங்க போய் கல்ஃபில் செட்டில் ஆனவங்கெல்லாம் சேர்ந்து அந்த அலுமினி சார்பா நடத்தும் போது இந்த நாட்டை சிறுமைப்படுத்தி இந்த நாட்டை எள்ளி நகையாடி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை முன்னெடுத்தவன் தான் இந்த பையன்.
அஃப்ரிடி
அந்த இந்த அஃப்ரிதிங்கிற அந்த அராத்து இருக்கான் பார்த்தீங்களா, அதுவும் வந்து நான் அவன் சொன்ன வார்த்தைகள்லாம் சில வார்த்தைகள்லாம் பாருங்க. ஒண்ணு வந்து உங்களை நீங்க என்ன கையாலாகாதவங்களா, எண்பதாயிரம் ராணுவ வீரர்கள் இருந்தும் உங்களால சமாளிக்க முடியலையா, அதை தாண்டி நாங்க விமானத்தை சுட்டு வீழ்த்திட்டோம், நல்ல தூக்கத்துல இருந்தானா இல்ல ஏதாவது கஞ்சா போதையில இருந்தானான்னு தெரியல இந்த பையன்.
இல்ல, அந்த ஆள் வந்து ஒரு பிரச்சாரம் பண்ணாங்க. அதாவது பாகிஸ்தான் ராணுவம் சிறப்பாக செயல்பட்டதுன்னு வெற்றி கொண்டாட்டத்தெல்லாம் அவன் கலந்துக்கிட்டு
அவன் வந்து அநேகமா இந்த திராவிடாலத்தை ஏதாவது கோச்சிங் எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். நான் அந்த என்ன விருது, யுனெஸ்கோ யுனெஸ்கோ அவார்டு, அதுக்கப்புறம் ராஜாஜி பொண்ணை வந்து மறுமணம் செய்து கொடுத்தது இப்படின்னு ஒரு ஆயிரம் உருட்டு வச்சிருப்பாங்க பாருங்க.
ம்
இந்த மாதிரி அந்த மாதிரி உருட்டுல இந்த அப்ரிதியும் வந்து எனக்கு வந்து இந்த திராவிடாலோட தான் நான் சேர்த்து பொருத்தி பார்க்க வேண்டியதா இருக்கு. என்ன பாருங்க, இவனுங்க வந்து அப்படியே அந்த கண்ணை மூடிட்டு அந்த இவனுக்குள்ளேயே ஒரு கற்பனையில சுய இன்பம் போறானுங்க பாத்தீங்களா. அப்ரிதியும் இந்த மாதிரி ஒரு பையன் தான், ஒரு கேடு கட்டவன் தான் அவனும். அவன் கூட அந்த உமர் குல்லும் போயிருக்கான். நாங்க வந்து எங்க ராணுவம் வந்து சுட்டு வீழ்த்திடுச்சு, விமானத்தை அடிச்சு பிடிச்சிட்டோம் நாங்க, அவன் இன்னும் டெல்லி தலைநகரை நாங்க கேப்சர் பண்ணிட்டோம்னு தான் வந்து சொல்லலை, மீதியெல்லாம் அந்த பையன் சொல்லி முடிச்சுட்டான்.
மோடியை கைது
இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் இருந்ததுன்னா நம்ம கராச்சி லாகூர்லாம் பிடிச்சிட்டு வந்திருக்கலாம். ஆனா அப்பேற்பட்ட கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம பாருங்களேன், அது வந்து அவர் அவ்வளவு குஷியா வேற அப்பீட்ல வேற இது பண்ணான். அப்பேற்பட்ட ஒரு கேடுகட்டவனை, ஒரு கொடூர மனம் படைத்த ஒரு மத வெறியனை இவங்கெல்லாம் கொண்டாடுறாங்கன்னா அப்ப என்ன ஒரு இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்கு? உனக்கு தேசம், மொழி, கலாச்சாரம், பண்பாடு இதெல்லாம் சே தாண்டி உன்னுடைய வழிபாட்டு முறையும் உன்னுடைய மதமும் தான் தீர்மானிக்குதா? எனக்கு அது ஒரு முக்கியமான கேள்வி. இந்த நேரத்துல மறைந்த என் குருநாதர் வீரத்துறவி ராமகோபாலன் அவர்களையும் ஒரு ஒரு இந்து எழுச்சிக்கு வீரத்துறவியுடன் தோளுடன் தோள் நின்ற சு சிதம்பரம் மற்றும் சிம்மக்குரலன் எஸ் டி ஸ்ரீதரனை நான் நினைவு கொள்றேன். என்னைக்கு எந்த மேடையிலையுமே எல்டிடியும் பிரபாகரனையும் கோபால்ஜி பாராட்டினதே கிடையாது. சு சிதம்பரமும் எஸ் டி ஸ்ரீதரனும் வேலுப்பிள்ளை பிரபாகரனை ஒரு சில விஷயத்துல ரொம்ப புகழ்ந்து பேசினாங்க. எனக்கு இப்ப அது ஞாபகத்துக்கு வருது. ஆனா இப்ப திரும்பியும் அந்த மாதிரி பலரையும் யோசிக்கிறதுக்காக இந்த கொச்சி அலுமினிஸ் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி கொண்டு போய் தள்ளிடுவாங்களோங்கிற ஒரு அச்சம் எனக்குள்ள இருக்கு. ஏன்னா கேரளால வந்து மாப்ளா கலவரத்தை பறைசாற்றும் விதமாக, நினைவு கூறும் விதமாக அதே மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அதே கோஷத்தோட மதவெறியன்கள் சாலையில போனானுங்க. எல்லாத்தையும் தாண்டி போன செய்தியில சொன்னீங்களே, கொலம்பியாவுக்கு ஒருத்தன் அடிக்கடி போறான்னு, அந்த நபர் வயநாட்டுல ஓட்டு கேட்கும் போது காங்கிரஸ் கட்சி கொடியை கூட சுருட்டி வச்சுட்டு முஸ்லீம் லீக் கொடியோட போய் கேட்கறான், ஓட்டு கேட்க போறான். அப்ப உன் கட்சியை விட, உன்னுடைய சித்தாந்தத்தை விட, இந்த நாட்டுக்காக நாங்க தியாகம் பண்ணியிருக்கோம், எங்க குடும்பத்துல நாங்க வன்முறைக்காக ரெண்டு பேரை எழுந்துட்டோம் அப்படின்லாம் இந்த காங்கிரஸ்காரன்லாம் உருட்டுவான் பாத்தீங்களா. சில பேர் அப்படியே பயங்கரமா அந்த அப்படி அவன், அதாவது அந்த அவன் பேசுறத அவன் மட்டும்தான் மனம் உருகி பேசுவான்.
எமோஷனலா அப்படியே
எதிராளிக்கு பார்க்கும்போது ஏ என்னடாவா தேங்காய் சீனிவாசன், தேங்காய் சீனிவாசன் கூட பரவாயில்ல, வடிவேலு கூட பரவாயில்ல, எஸ் வி சேகர் ஒரு சீரியஸ் ரோல் பண்ணா எப்படி இருக்கும், செந்திலோ செந்தில் ஒரு சீரியஸ் ரோல் பண்ண ஒரு ஒரு காமெடியனுக்கு பொருந்தவே பொருந்தாத ஒரு சீரியஸ் ரோல் கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த காங்கிரஸ்காரன்லாம் அப்படியே நெஞ்சு கனத்து அப்படியே இதயம் பணித்து அப்படியே பேசுவானு பாருங்க. அப்ப அதெல்லாம் பொய்யா? அந்த நாங்க ரெண்டு பேரை தியாகம் பண்ணிட்டோம், போயிட்டாங்க, தீவிரவாதத்துக்கு போயிட்டாங்க, எங்க கட்சி தான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தது, நாங்க தான் தேசியத்துக்கு அத்தாரிட்டி, நாங்க தான் தேசபக்திக்கு அத்தாரிட்டி, எல்லாத்தையும் தூ தூக்கி மூட்டை கட்டி வச்சுட்டு காங்கிரஸ் கொடியோட சுத்தி மூளையில கடாசிட்டு அந்த முஸ்லீம் லீக் கொடி, எந்த கொடி இந்த நாட்டை பிளப்பதற்கு காரணமாக இருந்ததோ அந்த கொடியை தூக்கிட்டு போய் அந்த ஆள் ஓட்டு கேட்டான். அப்ப அந்த ஊர்ல எந்த அளவுக்கு மதவெறி ஊறி போயிருக்கு, அந்த மதவெறிக்கு காங்கிரஸ்காரங்க எவ்வளவு தூரம் உரம் போடுறாங்க பாருங்க. அதை வளர்க்கறது யாரு? ஜார்ஜ் பொன்னையாவை சந்திச்சு மாலை போட்டு ஆற தழுவி வரவேற்றது யாரு? பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு சொன்னவளை மே அவ கூட செல்ஃபி எடுத்தது யாரு? அதுக்கப்புறம் இப்ப ஒரு பிரச்சனை இல்லை, இப்ப
யூடியூபர் ஒன்று போயிருந்தாள், யூடியூபர்
யூடியூபர் கேட்டா இவனுங்க உடனே அதெல்லாம் போட்டோஷாப், இந்த பயலுவெல்லாம் போட்டோஷாப் பண்ணி வேற யாரையோ ஓட்டிட்டு இல்லைங்கிறானுங்க. அதனால எனக்கு ஒரு டவுட் என்னன்னா, ஓட்டுக்காக இவங்க இந்த அளவுக்கு செய்யறாங்களோன்னு ஒரு நேற்று என் நண்பர் ஒருத்தர்கிட்ட, தஞ்சாவூர் நண்பர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவர் சொன்னார், அவருடைய நண்பர் ஒரு மைனாரிட்டி நண்பர்கிட்ட சொல்லியிருக்காரு, எந்த காலத்திலையுமே சிறுபான்மையினரால சிறுபான்மையினரால் யாரையும் வெற்றி பெற வைக்க முடியாது. அது காங்கிரஸா இருக்கட்டும் பிஜேபியா இருக்கட்டும் தோக்கடிக்க முடியாது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். மூணு எலெக்ஷன்ல நீங்க வெறித்தனமா மோடிக்கு எதிராக ஓட்டு போட்டீங்க, ஆனா உங்களால மோடியை தோக்கடிக்க முடியல. இது நீங்க நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா அவர் சொல்றது கரெக்டு. அவங்க பத்து பர்சன்டோ பதினஞ்சு பர்சன்டோ இருக்காங்க. நீங்க இந்த மைனாரிட்டி ஒருங்கிணைப்புங்கிற பேர்ல மெஜாரிட்டி எல்லாம் ஒருங்கிணைக்கிறீங்க. நீங்க என்ன, அதாவது பெரிய அளவுல அவனுக்கு அபிப்பிராய பேதம் இல்லாதவனை கூட நம்ம பக்கம் தள்ளி விடுறது யாரு? அரசியல் ரீதியா பார்க்கும்போது நமக்கு அரசியல் ஆதாயம் இருக்கு, அது வேற. ஆனால் நாம வந்து இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் அரவணைச்சு நாம இந்த தேசியத்தை கட்டமைக்கணும்னு பார்த்தா கூட ஒரு பக்கமா கொண்டு போய் தள்ளுறது யாரு? இப்ப இந்த கேரளா கொச்சி யூனிவர்சிட்டியில படிச்சவங்க எல்லாம் இவனுங்கெல்லாம் படிச்சவனுங்களான்னு அதுக்கு பாருங்க, அடுத்த உருட்டு உருட்டுறானுங்க. அங்க வந்து தேசிய கொடிக்காக ஒலிம்பிக் இது என்னது என்ன கின்னஸ் புக் ஆஃப் வேர்ல்ட் ரெக்கார்டுக்காக ஒரு நிகழ்ச்சி வச்சிருந்தாங்க. அதுக்கு அப்ரிதி வந்தாரு. போற வழியில அப்படியே உள்ள என்ன திறந்த வீட்டுல நான் யாரா அவன் நுழையறதுக்கு அழைச்சி வரந்தோட இல்லாம எல்லாம் கத்துறானுங்க, பூம் பூம்னு கத்துறானுங்க.
போய் அழைச்சிட்டு வராங்க. அந்த வீடியோ பார்த்தாலும் தெரியுது.
அந்த உமர் குல்லும் சேர்ந்து கத்துறான், எல்லாம் ஹிஸ்டீரியா பேஷண்ட் மாதிரி கத்துறான். என்னமோ இவனுங்க வந்து போய் மும்தாஜையே கட்டி பிடிச்சி கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்ன மாதிரி ஒரு குஷியில எல்லா பயிலும் அலறானுங்க. இது உங்களுடைய நோக்கம் என்ன? உண்மையிலேயே இது என்ஐஏ மட்டும் இல்லை, நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸும் இதுல கவனம் செலுத்தணும். இது இந்த இவங்கெல்லாம் வந்து என்ஆர்ஐஸு அங்க போய் செட்டில் ஆயிட்டாங்க அப்படிங்கிறாங்க. அவன் என்ஆர்ஐ செட்டில் ஆனா கூட அவனோட ரூட்ஸ் இங்கே தான் இருக்கு. அப்ப இவங்கெல்லாம் யாருக்காக வேலை செய்யறாங்க? இவங்க ஏற்கனவே காஷ்மீருக்கு அடுத்தது கேரளாவும் தமிழ்நாடும் தான் ஒரு பெரும் பிரச்சனைக்குரிய மாநிலமாக உருவெடுக்க போகின்றது என்று நோக்கர்கள் பொலிட்டிக்கல் திங்கர்ஸ், பொலிட்டிக்கல் ஜீனியஸ் இவங்கெல்லாம் வந்து ஒரு ப்ரெடிக்ட் பண்றாங்க, பொலிட்டிக்கல் பண்டிட்ஸ் ப்ரெடிக்ட் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இதுக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிறது நிச்சயமாக ஆராயப்பட வேண்டும். அதுவும் இந்த மதவெறியர்கள் கூட்டத்துல இவங்க எப்படி இவனை அழைச்சிட்டு வந்தாங்க, ஒரு மதவெறியனை பாகிஸ்தான்காரனை எப்படி கொண்டு வந்தாங்க, அதுவும் இந்த சூழ்நிலை எந்த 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 மாதிரி ஒரு நம்ம ஒரு செயலை செய்யும் போது அந்த செயலுக்கான சூழ்நிலையும் கருத்துல கொள்ளணும். அதை கூடவா இவனுங்க இல்லாம செஞ்சுட்டாங்க, அப்படிலாம் இல்லை. இதுக்கு பின்னாடி வேற நோக்கம், தீய நோக்கம் இவங்களுக்கு இருக்கின்றது. அது வெளிக்கொணரப்பட வேண்டும். கண்டிப்பாக நம் ஆட்சி அதை வெளிக்கொண்டு வரும் என்று நம்புகிறேன்.